நேற்று காலையிலக்கு அத்தை காயெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை தூக்கி தட்டக்கூட முடியல, அவ்வளோ வெயிட்டாக இருந்துச்சு. ஒரு வாரம் எந்த யோசனையுமே வேண்டாம், 2-3 காயை வச்சா தான் சீக்கிரம் காலியாகும். ஃப்ரிட்ஜில் வைக்கக்கூட இடம் இல்லை, அவ்வளோ காய். எல்லாத்தையுமே ஒன்று ஒன்றா எடுத்து முதல்ல அடுக்கிக்கிட்டேன். அப்புறம் கீரெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க கையோடு, அதையுமே ஆஞ்சு வச்சுட்டேன். புதினா மல்லியெல்லாம் ஆஞ்சு கையோட துவையலும் அரைச்சி வச்சுட்டேன். தம்பிக்கு வந்து மேக்ஸ் எக்ஸாம் இருந்துச்சு. மேக்ஸ்னாலே எனக்கு கஷ்டம். மேக்ஸ் இல்லாத குரூப் எதுன்னு பார்த்து சயின்ஸ் எடுத்தேன் நான். ஆனால் இங்கே வந்து இப்படி சொல்லிக் கொடுக்க வேண்டியது இருக்குன்னு எனக்கு அப்போ தோணலை. இப்போ நினைக்க, ஐயோ கொஞ்சமாவது மேக்ஸ் படிச்சிருக்கலாமே அப்படின்னு. மித்த சப்ஜெக்டாவது எப்படியாவது சொல்லி கொடுத்துருவேன். ஆனால் மேக்ஸ் என்னவோ எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது அனுபவம் இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு வழியாக 9:30 ஆயிடுச்சு. உட்காந்து 2 பேரும் ஓரளவு படித்து முடிச்சிட்டோம். அதுக்கு முன்னாடியே கொஞ்சம் டைம் இருந்துச்சு. விளக்கெல்லாம் விளக்கி ஃபுல்லாக எடுத்து வச்சு சந்தனம் குங்குமம்லாம் வச்சு எடுத்து வச்சுட்டேன். வெள்ளி செவ்வாய் அந்த மாதிரிலாம் வந்தால் விளக்கு விளக்க மாட்டேன். எனக்கு எப்போ தோணுதோ அந்த டைமில் எடுத்து கொஞ்சம் கழுவி வச்சுருவேன்.